நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சீரீஸான எம்என் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் எபிசோடு எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு விக்காவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. ஏன்னா விஜய் காவேரியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியுமா? நிச்சயமா இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையே வச்சிருக்கிறாங்க. ஸ்டோரி டே பை டே ரொம்ப ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே விஜய் காவேரி ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த பர்சனல் மூமெண்ட்ஸை எங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்டுங்க. எங்களுக்கு இந்த செகண்ட் ஃபேமிலி கான்செப்ட் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் கருத்து தெரியப்படுத்திட்டு வராங்க. ஆனாலுமே டேரக்டரை பொறுத்த வரைக்கும் விஜய் காவேரி ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த பர்சனல் மூமெண்ட்ஸை நம்ம கிட்ட காமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே இந்த ஸ்டோரி லைன் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இப்போ கிருஷ்ணாவோட ஸ்டோரியை தான் கையில எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நர்மதாவும் வந்திருக்கிறாங்க. கிருஷ்ணா நர்மதா ரெண்டு பேருமே விளையாடிட்டு இருக்கிறாங்க. கிருஷ்ணா நர்மதா கூட சாதாரணமாக தான் பழகுறாங்க. ஆனால் விஜயோட சித்தப்பாவை பொறுத்த வரைக்கும் சாரதா கிட்ட தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. கிருஷ்ணா அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிருஷ்ணாவை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. விஜய் ஸ்பாட்ல தான் இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அவங்க டைரக்டா ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா கிருஷ்ணா மேல பழிய போட்டுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா கிருஷ்ணா மேல எந்த ஒரு தவறும் இல்லை, அவங்க சாதாரணமாக தான் விளையாடுனாங்க அப்படின்னு சொல்லி விஜய் வெளிப்படுத்த தான் போறாங்க. இப்போ சாரதா கிருஷ்ணாவை அடிக்கவே செஞ்சுட்டாங்க. பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஸோ நாளைக்கான எபிசோட் வேற லெவல்ல சூப்பரா இருக்கும். உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.